அந்த கேலரிக்கு போகிற மைக் ஒர்க் ஆகல, அங்க போங்க.
சூப்பர் சூப்பர். ஐயா அப்பா மாடு வெட்டி விட்டுரு. ஏண்டா லூசு பையன் அப்படி நிக்கிற? அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணா அவர் சார்பான மாடு ஒரு பெரிய அண்டா வீர தங்கச்சி மாடு. ஆத்தாடா என் தங்கச்சி மாடு வெட்டி விட்டு வாடா வாடா செல்ல குட்டி அண்டா.
சாப்பாடு வருது. அண்ணன் சரி வந்துடுறேன். என்னண்ணே இல்லை கொண்டு வராங்க, இப்போ கேட்டு போறாங்க.
வெளியூரின் ஆட்டோ நகர் சாத்தரசன்பட்டி அழகுராசா காலை நினைவாக ஆர் எம் ராமநாதன் மாடு கைதி காலை.
தமிழ்நாடு Jallikattu பேரவை மாநில தலைவர் பி ஆர் வழங்கும் ஒரு மிக்சி.
ஒரு மிக்சி காந்திமதி நகை மாளிகை வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பரா சூப்பரா சூப்பர். ஆத்தாடி ஆத்தா ஆடே ஆத்தா. தம்பி பரிசு மாற்றப்பட்டது இரும்பு கட்டு, இரும்பு கட்டு, இரும்பு கட்டியா கேடிஆர் வழங்கும் ஒரு இரும்பு கட்டு. மாடு வெட்டி விட்டது. ஏன் டோக்கனுங்கயா? ஆமா ஆமா மாத்தி தம்பி. எந்த ஊர் மாடியா? எந்த ஊர் மாடியா? டோக்கன்லையா? சிவகங்கை மாவட்டம் கோட்டை கருப்பு சரவண மாடு கால் மாடு.
மாண்புமிகு கூட்டத்துறை அமைச்சர்
மாட்டுக்கார் மாட்டை பிடிக்க சொல்றாருப்பா. எங்க தள்ளுங்க மாட்டை பிடிக்க அவரே சொல்றாரு. ஆ சூப்பரா சூப்பர் சரியான ஆமா பிடி மாட்டுக்காரரு பிடிக்க சொல்றாரு. மாடு வெட்டி விடுறது. ஏற்குழு இந்த மாடுக்கு ஏற்குழு கொடுத்தா ஆனா ஏற்குழு வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு
சிவகங்கை மாவட்டம் கோட்டை கருப்பு சரவண அவர்கள் கால் மாடியா ஒரு பிடி அழகா சூப்பர் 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 சூப்பர். ஒண்ணு ரெண்டு யாரா தொடுத்து விடுவேன் சும்மாரா. ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு பார்த்து இறங்குடா தம்பி குண்டு தம்பி. வந்து வாங்கி.
ஏய்
சிவகங்கை சிங்கம்புணரி தாலுகா காமாப்பூர் பூவேந்திரன் காலை சேடை காலை மாட்டின் பேர் சேடை காலை.
வினோ,
மாட்டின் உரிமையாளர் அந்த காரி காலை எடுத்துட்டு போங்கப்பா.
ஒரு ஒரு டைனிங் டேபிள்
தமிழ்நாடு Jallikattu பேரவை தலைவர் அப்பா பி ஆர் வழங்கும் ஒரு
பெரிய வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆறு சிக்ஸ் ஆட்டு செவன் ஆட்டு ஆறு மாடு மாடு வெற்றி விடு.
எல்லாரும் போனது.
Jallikattu பேரவை தலைவர் அண்ணன் பி ஆர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு dining table.
Super super. Maadu வெற்றி பெற்றது. வழங்கும் அஞ்சானந்தன் ராமர் மடா. மதுரை மாவட்டம் சென்னாரம்பட்டி அஞ்சானந்தன் ராமரன் மாடு. தொட்டுப்பா தொட்டுப்பா. ஆறுமை ஆறுமை. மதுரை மாவட்டம் சென்னாரம்பட்டி அஞ்சானந்தன் ராமர் காலம். பிடிச்சு
கோவை இடியாப்ப குரூப் வழங்கும் ஒரு கட்டு.
ஒரு ஆள் பிடி வந்து அங்க நின்னுட்டு என்ன சொல்ற? அதெல்லாம் சொல்லாது. ஏய் மாடு வெளியேற்றுவா. மதுரை மாவட்டம் சென்னாரம்பட்டி ராமர் மாடா அஞ்சானந்தன் ராமர் மாடு பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி.
ஏய் தம்பி,
ஒரு ஸ்டீல் கட்லு. கோவை இடியாப்ப குரூப் வழங்கும் ஒரு ஸ்டீல். யார் தம்பி?
சைஸா இது யூடியூப் சைஸா இல்லை
ஆளுங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை. மாடு ஆறு மாடு வெற்றி விடுது.
நயன் நயன் வருங்க.
கேட்டால் வழங்கும் ஒரு ஸ்டீல் கட்டு.
அண்ணன் சிவகங்கை சீமை தொழிலதிபர் அண்ணன் கேடிஆர் வழங்கும் ஒரு ஸ்டீல் கட்லு.
ஸ்டீல் கட்டு, ஸ்டீல் கட்டு. அடே மரம் மாட்டேங்கிறேன், சாப்பிட்டு பரிசு கொடுங்க.
சிவகங்கை சீமை தொழிலதிபர் அண்ணன் கேடிஆர் வழங்கும் ஒரு ஸ்டீல் கட்லு. குடிச்சு பாரு.
ம்
அடே கூப்பிட்டு வாங்கி என்னண்ணே.
ஏ மாட்டுக்கார வெளியுங்க. ஏ மாட்டுக்கார விளையுங்க, மாட்டுக்கார விளையுங்க. மைக் வேலை செய்யலையா?
மேலப்படையூர் ராஜா குரூப் சார்பாக வந்து மாடு தென்னலூர் முத்துமாரியம்மன் ஏழுமலை ஏழுமலை நினைவாக வெள்ளாரோட்டி கவுந்த மாடு. மாட்டின் பேர் கொம்பன். ஒரு டைனிங் டேபிள் தான். ஒரு dining table. Super super super. அருமை அருமை. மாடு வெற்றி விட்டது.
அண்ணே மைக் செட்டுக்காரனே கேட் அடிக்கல மைக்.
சரி லைவ் போடுவோண்டு மழை வந்து மொத்தம் எடுத்து
அமராவதி புதூர் செல்வம் அமராவதி புதூர் மாடு வெற்றி விட்டது. பி ஆர் Jallikattu போனது சத்திரப்பட்டி பிரகாஷ் பாண்டியன் சார்பாக
என்னாச்சு?
கொத்தம்பட்டி சவுந்தரராஜனின் நெவலிநாதன் ஐயனார் கோயில் மாடு.
ஏன் லைவ் ஓடிச்சா?
ஓடுது.
ஒரு பெரிய அண்டா.
ஃப்ரேம் ரேட்டு மாறி போச்சு, லோக்கல் போச்சு,
ஃப்ரேம் ரேட்னா பெருசா சின்னதா தெரிஞ்சா பெருசா தெரியுதா?
சின்னதாக தெரியுது.
ஐயா லைவ் அப்படிதான் ஓடிச்சா? அந்த
கொத்தம்பட்டி சவுந்தரராஜினி நெவலிநாதன் ஐயனார் கோயில்காரர்
இத்தனை நாளாக நல்லா ஓடுச்சு, இன்னைக்கு நல்லா கிடைக்கும். இன்னைக்கு அதான் எனக்கு லைவ் ராசியே இல்லை.
மழை
அண்டா. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
அண்டா வாங்கி
கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனந்த் ரவி மாடு வருது.
நாற்பது எம்பி
ஓடிப்போ மாடு வீரம்.
எத்தனை எம்பி?
அமைச்சர் பெரியப்பா ஒரு பெரிய பீரோ,
ஒரு பீரோ.
நல்லா தான் இருக்கு.
அது மட்டும் மேலே வச்சிருக்கேன்.
கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியப்பன் வழங்கும்
ஒரு பெரிய பீரோ,
steel bureau. Super super super. Maadu வெற்றி பெற்றது. ஆத்தா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. எது வரை மாடு தம்பி ரோசா அப்ப குழுக்குது. மாடு வெற்றி பெற்றது.
மைக் செட்டுக்காரங்க அந்த கேலரிக்கு போங்க, மைக் ஒர்க்காத போங்க.
சூப்பர் சூப்பர். ஐயா அப்பா மாடு வெற்றி பெற்றது. ஏண்டா லூசு பையன் அப்படி நிக்கிற?
பிரேம் ரேட்டு வேறு மாறி போச்சு.
அண்ணே கேலரிக்கு போங்க, மைக் சவுண்ட் கேட்கலையா? மைக் செட்டுக்காரங்க கேலரிக்கு போங்க.
ஒரு அண்டா. கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் வழங்கும் ஒரு அண்டா.
மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியப்பன் ஒரு பெரிய அண்டா.
பிரேம் ரேட்டு மாறி போச்சு.
ஒரு ஆள் பிடி.
ஏன் இப்படி டிவி இதுங்க, இது டிவி, இது டிவி ஃப்ரேமு.
மதுரை மேலூர் வட்டம் ஆர்காவட்டி பெரியவர்கள் வினேஷ் குகன் மாடு.
இப்படியே இப்படி
மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் ஒரு பெரிய அண்டா.
டிவி ஃப்ரேம்ல
ஒரு ஆள் பிடி.
மாறி மாறிடுச்சு மாறி.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு தூக்கி போட்டு முடிச்சு போயிடுச்சு. தம்பி சந்தோஷம். காத்தா மாடு கிறுக்கு மாறி கோவை ரவிராசா வழங்கும் ஒரு கேஸ் அனுப்பியா. மாட்டுக்கார் மாட்டை பிடிக்க சொல்றாருப்பா. எங்க தள்ளுங்க மாட்டை பிடிக்க அவரே சொல்றாரு. ஆ சூப்பரா சூப்பர். சரியான ஆமா பிடி. மாட்டுக்காரர் பிடிக்க சொல்றாரு. மாடு வெட்டி விடுறது. ஏற்குழு இந்த மாடுக்கு ஏற்குழு கொடுத்தா அண்ணே ஏ
மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் ஒரு சைக்கிள்,
ஒரு சைக்கிள். கூட்டு தமிழ்நாடு Jallikattu பேரவை தலைவர் பி ஆர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
டைனிங் டேபிள்.
தம்பி டைனிங் டேபிள் வந்து
அண்ணே டைனிங் டேபிள் எடுத்து போட்டுக்கோங்க.
ஏ காவாப்பூர் புவிந்திருமாடு மாட்டின் பேர் சேலை காலை.
தமிழ்நாடு Jallikattu பேரவை தமிழ்நாடு Jallikattu பேரவை மாநில தலைவர் அப்பா பி ஆர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஏ இன்னொரு
டைனிங் டேபிள்.
ஏ இன்னொரு போனு
தம்பி மாடு வேணும் சொன்னா வெளியே வரணும்னு பிடிக்கணும். பிடிச்சுக்க மாடு. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுருப்போம். அடுத்த மாடு ஏ டோக்கன் குடியா.
இன்னொரு போனுங்கண்ணா.
தமிழ்நாடு Jallikattu பேரவை தலைவர் பி ஆர் ஐயா சார்பாக மாவீரன் பள்ளி நினைவாக கோவை சிண்டிகேட் கரண் மாடு.
ஏ கீழே
டோக்கனுங்க, டோக்கன் கொண்டு பரிசு இல்ல. டோக்கன் கொடு.
தம்பி, இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்லையாப்பா? எங்க டோக்கனு?
டோக்கன் கொடுத்தா பிரைஸ்.
டோக்கன் கொடுத்தாங்க.
டோக்கன் கொண்டாந்து இங்க கொடுத்தாதான் பிரைஸ்.
தம்பி டோக்கனுங்களா? டோக்கன் கொடுத்து பரிசு வாங்கிட்டு போ.
டோக்கன் கொடுத்தாதான் பிரைஸ்.
டோக்கனை கொடுத்துட்டு பரிசு வாங்கிட்டு போ. டோக்கன் வருது. மதுரை மாவட்டம் தோப்புதூர் கே ஆர் ஆனந்த் அவர்களின் பிள்ளை ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாண்புமிகு அமைச்சர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆறு சிக்ஸ் ஆட்டு செவன் சாட்டு ஆறு Maadu Maadu வெற்றி விடு.
எல்லாரும் போன.